உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா வித்தியாசமான முறையில நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால், நான் டான் அப்படின்னு இன்டைரக்டா சொல்லக்கூடிய சூரியன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு பகுதி தனுசுலையும் மற்ற 3 பகுதி மகரத்திலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. பொதுவாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு பாதம் தான் இருக்கு. அவர்களை போட்டு லைட்டா முடிச்சுட்டு வந்துருவோம். அடுத்து மகரத்துக்கு வரேன். நீங்க தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த மாதம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. 18ஆம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கு. 18ஆம் தேதிக்கு அப்புறமாக நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு இழந்த தன்மையை நோக்கி நகர்கிறார். அந்த வலு இழந்த தன்மை எப்பொழுது நம்மளுடைய 11ஆம் இடமாகவும் வருகிறது இல்லையா? அதனால கொஞ்சம் லாபம் வரும்னு நினைச்ச இடத்துல லாபம் கம்மியா வர்றது. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒண்ணு அப்பா மூலமா, அம்மா மூலமா, கவர்மெண்ட் மூலமா, வேலை மூலமா ஏதோ ஒண்ணு இந்த தடவை போனஸ் ஒரு 5000 ரூபாய் எதிர்பார்த்தோம்னா ஒரு 3500 ரூபா வர்றது. ஆமா, அந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண லாபம் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகி வர்றதற்கான வாய்ப்புகளை அது வந்து உண்டாக்கலாம். ஓகே, ஹெல்த்தில் வந்து பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கண்டிப்பான ஆரோக்கியம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஹெல்த்லையும் சரி, குழந்தைகளுடைய ஹெல்த்லையும் சரி கண்டிப்பான கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் உத்திராட நட்சத்திரக்காரர்கள், தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, மூணாவது பாயிண்ட் என்னன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கலாம். என்னதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணும்னு அடம் பிடிச்சா கூட இல்லை இல்லை நேரில் நீங்க வந்து பார்த்தாதான் வந்து இந்த ஆஃபீஸே விடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி கொஞ்சம் வந்து வேலை பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக முதல் 20 நாட்கள் கட்டாயமாக இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, நாலாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை போடலாமா இதை போடலாமா, 5-6 ட்ரெஸ் வேற வாங்கி வச்சிட்டோமே, என்ன பண்ண போறோம்னு தெரியலன்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்கிறதுக்கான நேரம் அதிகரிக்க போகிறது. அடுத்து இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய உங்க தம்பியா இருந்தாலும் சரி, உங்க தங்கச்சியா இருந்தாலும் சரி, அவர்களுக்கான சில விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து மேற்கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த மாதம் அமையலாம். இந்த 5 விஷயமும் எனக்கு தெரிஞ்சு தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Okay, done. அப்படிக்கா வந்தீங்கன்னா மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எத்த காலரை தூக்கி விட்டு நடக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் வந்துச்சு. இந்த வந்துச்சு டைம், அவ்வளவுதான், போதும் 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 அழிக்க, நான் மறுபடியும் புரோட்டா சாப்பிட்றேன்ற மாதிரி இது வரைக்கும் வாழ்க்கை வச்சு செஞ்சதெல்லாம் போயிட்டு வசந்தத்தின் வாசல் படியில் நிற்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான காலம் இனிதே மலர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். குரு அதிச்சாரமா பெயர்ந்து டைரக்டா 7ஆம் பருவியாக உங்களை பார்ப்பதனால சமுதாயத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. பார்ட்னர்ஷிப் மூலமாக சில விஷயத்தை பண்ணி வாழ்வியலுக்கான அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகிறீர்கள்.
சமூக மதிப்பு கிடைக்க போகிறது. இது வரைக்கும் எனக்கும் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்ததெல்லாம் அந்த நிலைமையெல்லாம் மாறி ஒரு இணக்கம் அதிகரிக்க போகிறது. யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி விஸ்வரூப வெற்றி எடுத்து காட்ட போறீங்க. மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஏதாவது இடம் வாங்கலாமா, லேண்டு வாங்கலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் யோசனை அதிகரிக்கும். ஏனென்றால் 4ஆம் வீட்டு அதிபதி போய் உங்களோட 11ஆம் வீட்டில் இருப்பதனால் கொஞ்சம் இடம் குறித்த லாபங்கள் வருமா அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போறது, ஃபர்னிச்சர் வாங்கி போறது, வீட்டுக்கு ஸ்கிரீன் வாங்கி போறது, வீட்டுக்கு ஏதாவது சில விஷயங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த தடவை கூடி வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு. ஏதோ ஒன்று அமேசான்ல ஆர்டர் போட்டு நான் வந்து ஆன்லைன் காரனை வாழ வைத்தே தீர்வேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு சில விஷயங்கள்ல ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குவீங்க. அப்புறம் நீங்களே ரிட்டனும் அனுப்புவீங்க. இது ரெண்டுமே நடக்கும் இந்த தடவை மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவையெல்லாம் நடக்க போகிறது. என்னதான் நட்சத்திரநாதன் வந்து வலுக்குறைவா இருந்தாலுமே இந்த பக்கம் 10ஆம் வீட்டு அதிபதியோடு இந்த பக்கம் 12ஆம் வீட்டு அதிபதியோடு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்தல் அப்படின்றது ஒரு நல்ல சுமூகமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய மாதமா இருக்கும். காதல் இனிக்க போகிறது, ஸ்பீடு காட்ட போறீங்க, கணவன் மேல் உங்களுக்கான ஒரு அக்கறை, உங்கள் மேல் கணவனுக்கான ஒரு அக்கறை எல்லாம் கூடி வரப்போகிறது. இதெல்லாமே இந்த தடவை கூடி வருவதற்கான வாய்ப்பு மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, இதுல கவனமாக இருக்கணும். வாயில புண்ணு வர்ற மாதிரி இருக்கு, அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாயில வந்து புண்ணு வர்றது, த்ரோட்ல ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வர்றது, முதுகு, கை, ஷோல்டர் இதெல்லாம் கொஞ்சம் பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் உருவாக்கி கொடுக்கும் ஆஃப்டர் 18ஆம் தேதிக்கு மேலே. உங்க நேரம் நல்லா இருந்துச்சுன்னா 8ஆம் தேதிக்கு மேலேயே வந்துடும். ஓகே, சுக்கிரன் கொஞ்சம் வலு கம்மியாகும் போதே இந்த விஷயம்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போதீங்கன்னா 5ஆம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நீச்சத்தன்மையை நோக்கி போறான்ற போது குழந்தைகள் சார்ந்த ஒரு மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு வேண்டி ஏதோ ஒரு விஷயம் பண்றது, குழந்தைகள் சார்ந்த ஏதாவது ஒரு மனக்கவலை வர்றது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சில விஷயத்துல வந்து ஒரு தொய்வு நிலை வர்றது, கொஞ்சம் வலு குறைந்த தன்மையில இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள் சார்ந்த ஒரு அக்கறை மேலோங்கக்கூடிய மாதமாகவும் இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. யாருக்கு? மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா எப்படி படிப்பீங்க அப்படின்னா படிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட வேண்டாம். இன்னுமே வந்து வா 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 பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து தம்சம் பண்ணிட்டு எந்திரிச்சு நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் உத்திராட நட்சத்திரக்காரருக்கு வரப்போகிறது. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ, யாரெல்லாம் லாயருக்கு படிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கெமிக்கல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, அத்தனை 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 உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்தா இந்தா இந்தான்னு, அதுவும் ஐடி ஃபீல்ட்ல எஸ்பெஷலி இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. கவலையே பட வேண்டாம். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பிள்ளைகள் குறித்த கவலை மட்டும் கொஞ்சம் மேலோங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க.
ஸ்டேட்டஸாக போட்டு தள்ள போறீங்க. அந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் உயர போகிறது. நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சேவிங்ஸ் அதிகரிக்க போகிறது. தீபாவளி மாசத்தை விட்டுருங்க, அது எனக்கா இருந்தாலும் சரி உங்களுக்கா இருந்தாலும் சேவிங்ஸ்லாம் வர போறது இல்லை. இருந்தாலும் வரக்கூடிய மாசத்துல இருந்து அதுக்கான விஷயத்தை குரு இண்டிகேட் பண்ணுவார். சமூகத்தில் ஒரு மரியாதை கிடக்க போகுது. நேற்று வரைக்கும் நம்மளை பார்த்துட்டு திருப்பிட்டு போனவங்களா இன்னைக்கு வந்து நல்லா இருக்கீங்களா, உங்க படம் நல்லா இருக்கே, எங்க வாங்குனீங்க, எங்க ப்ளவுஸ் தைச்சிங்கன்ற அளவுக்கு உங்களை கேட்க போறாங்க. என்ன சார் வாக்கிங்லாம் வர்றது இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்து கேட்க போறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்கள் மீது ஒரு அட்டென்ஷன் கிடைக்க போகுது, உங்க மீது ஒரு லைட் விழ போகுது. இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா இருக்க போறீங்க. உள்ளுக்குள்ள ஒரு ஆத்ம சந்தோஷம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த வயது ஒத்தவருக்கு கண்டிப்பாக வளர காத்திருக்கிறது. குழந்தைகள் விஷயத்துல கவனம். 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் மேன்மை கிடைக்க போகிறது. வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸுக்கும் இருந்த ஒரு மாதிரி கசப்பான நிலைமைகள்லாம் மாறி ஒரு இணக்கம் அதிகரிக்க போகிறது. நிறைய நல்லவைகள் நடக்க போகுது. விட்டு போன உறவெல்லாம் தொட்டு வரப்போகுது. லேண்டு பிரச்சனை மாட்டிட்டு இருந்தீங்கன்னா லேண்டு பிரச்சனை சரியாக போகுது. ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகி டக்கு டக்குன்னு கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டாக போகுது. ஸோ நிறைய பேருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, உங்க ஏஜை ஒட்டி உங்களுக்கான ஒரு அடையாளம், உங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நாங்கள் சில விஷயத்த கொடுக்குறோன்ற மாதிரி உங்களுக்கான ஆளுமை பண்பு அதிகரித்தல் மாதிரி இந்த வயது ஒத்தவர்களுக்கு இத்தனை நாளா இயங்கிட்டு இருந்த எல்லா விஷயமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. சூப்பரா இருக்கு உத்திராட நட்சத்திரக்கார மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, சும்மா நட்சத்திரநாதன் நீச்சம் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். சூரியன் நீச்சமான துளாராசிக்காரங்க தான் வந்து கண்டிப்பாக பிசினஸ்ல இருப்பாங்க, கண்டிப்பா கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருப்பாங்க. துலா லக்னக்காரங்க துலா ராசிக்காரங்க எங்கேயா தொட்டு சொந்த தொழிலுக்கு போயிடுவாங்க, இல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல போயிருப்பாங்க. அப்ப சூரியன் நீச்சமான அதெல்லாம் நடந்திருக்க கூடாது இல்ல, அது ஒரு கணக்கு. அந்த இடத்துல இருக்கும்போது அவர் கொஞ்சம் வலுக்குட்டி இருப்பார். ஏன்னா அங்க சுவாதின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு, பாம்போட சேரும்போது அது ஒரு மாதிரி தன்மை கம்மியாயிடுமேன்றதுக்காண்டி சொல்லப்பட்டதே தவிர அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால ஸ்பீடு அதிகரிக்க போகுது இந்த தடவை. அதனால எதை குறித்துமே கவலைப்படாம இருங்க. ஆனா அப்பாவோட உடல்நிலையில் கண்டிப்பான கவனம். 40 வயதுலேருந்து 60 வயதுக்காரங்களுக்கு அப்பா இருக்குன்ற போது அப்பாவோட உடல்நிலையில் கவனம் தேவை. ஹார்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்திரமா கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்துருங்க. இல்ல உங்களுக்கே கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்டு சில விஷயங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் வரலாம். கொஞ்சம் பலூனை ஊதி ஊதி ஆஃப் பண்ணிக்கோங்க, சரியா? பலூன் ஊதுறது ஒரு பக்கம் சுக்கிரனை வேற இயக்கி விட்டுறலாம், ஒரு பக்கம் புதனை இயக்கி விட்டுறலாம், ஒரு பக்கம் இதயத்தையும் நல்லா வச்சுக்கலாம். ஓகே, ஒரு கல்ல 3 மாங்காய் அடிச்சிச்சு, அதனால அதை பண்ணுங்க, ஜாலியா இருக்கும். Okay fine. 60 வயது தாண்டி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மருத்துவம் கிடைக்க போகிறது. ரொம்ப நல்ல மருத்துவர் கிடைக்க போறாரு. ஸ்பீடா ரெக்கவர் ஆக போறீங்க. சர்ஜரின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண இடத்துல கூட சர்ஜரி வேண்டாம், மெடிசன் மூலமா சரி பண்ணிடலான்ற மாதிரியான அமைப்புக்குள் போகுதுன்னா புதன் அங்க உட்காந்துருக்காரு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு அது ஒன்றும் பெருசா நெகட்டிவா தெரியல, நல்லா இருக்க போகுது. குருவோட பார்வை இருக்கிறனால பெருசா பிரச்சனையா வரக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே தவிடு பொடியாய் கண்ணுக்கு தெரியாம காணாம போக போகுது. ஆனா 60 வயது தாண்டி உத்திராட நட்சத்திரக்காரங்க ஆரோக்கியத்தில் மேன்மை அதிகரிக்க போகிறது.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. கவலையெல்லாம் படாதீங்க. நல்லா பட்டுப்படையெல்லாம் வாங்கி இந்த தடவை தீபாவளியை ஜாலியோ ஜமாக்காவோ பண்ணுங்க. 60 வயது தாண்டி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் காட்டுல மழை தான் இந்த மாசம். இந்த மாசம் மட்டும் இல்லை, இனிமே வரக்கூடிய மாதங்கள் அனைத்துமே மழை தான். ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் ஞாபகம் வருது, மழை அப்படின்னோடனே அதுல நனைவதற்கான வாய்ப்பெல்லாம் மேற்கொண்டீங்கன்னா சளி காய்ச்சல் பிடிச்சிடும். அதனால அதுலயும் கவனமா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் லிக்விட் சம்பந்தப்பட்ட விஷயம். திரும்ப அங்க சுக்கிரன் வேற ஆளுமை பண்ணிட்டு இருக்காரு. மேக்சிமம் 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 வெளியில் நீர் அருந்துவதை 60 வயது தாண்டி இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அறவே தவிர்த்து விடுங்கள், அவ்வளவுதான். ஏன்னா கொஞ்சம் வாட்டர் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பை தொண்டைக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் மிகவும் போதுமானது. ஸோ மகராசிக்காரர்களை, அது உத்திராட நட்சத்திரக்காரர்களை இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நல்லவைகள் எல்லாம் நாடி வரக்கூடிய காலகட்டம் இனிதே மலர ஆரம்பித்து விட்டது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் தான் நிக்க போறீங்க. சூப்பரா இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. சொல்லும் போது எனக்குமே ரொம்ப ஹாப்பி. ஓகே, இந்த மாதம் நீங்கள் என்ன பாப்பீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கிளி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. கிளி பார்க்கறது, கிளி சத்தம் கேட்கறது, கிளி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயங்கள் உங்க கண்ணில் படுறது, ஏதோ ஒண்ணு இந்த தடவை கிளியோட சம்மந்தப்பட போது, ஒரு நீங்க வாங்குற புடவையில கூட அது இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை இருக்கு. அது பார்க்கும்போது நான் சொல்றேன்ல அதுதான் நடக்கும் அப்படின்றத பிரபஞ்சம் உங்களுக்கு கிளி மாதிரி சொல்ல போகுது. சூப்பரா இருக்கு, கவலைப்படாதீங்க, சூப்பரா இருக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? உத்திராட நட்சத்திரக்காக இந்த தடவை நாகாபரணம் சூரிய சிவனை வழிபாடு செய்தல், பிரதோஷத்துக்கு போய் தேன் கொடுத்து சிவனை வழிபாட்டு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது வாழ்க்கை தேனாக தித்திப்பதற்கான காரணியை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும். எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய 3 மாசமே நீங்க சிவன் வழிபாடு பண்றது அப்படின்றது சிந்தையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத அந்த டைலமா இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அறவே தவிர்த்துட்டு கரெக்டான ஒரு கடிவாள கட்டின குதிரை மாதிரி உங்களை வந்து உங்க இலக்குகளை நோக்கி போக வைப்பதற்கான அமைப்பை கொடுக்கும். சிவன் வழிபாடு சிந்தையை குளிர்விக்கக்கூடிய வழிபாடாக இந்த தடவை அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு.